என் வாழ்க்கை தான் குடிக்கார கணவன் கிட்ட சேர்ந்து ரொம்ப கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சேன். என் மகளோட வாழ்க்கையாவது நிம்மதியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நல்ல வரம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன். முதல்லலாம் நல்லா தான் இருந்தாங்க. பிறகுதான் தெரிஞ்சது அவரும் ஒரு பெரிய குடிகாரன்னு. தினம் தினம் அடி உதன்னு என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டா. அவளோட மாமனார் மாமியார் கிட்டெல்லாம் பேசி பார்த்தேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போதான் என் சொந்தக்காரங்க மூலியமா addictionkiller இதை குடு, உன் பொண்ணோட வாழ்க்கை சீரடையும்னாங்க. என் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தேன். என் பொண்ணு மாப்பிள்ளைக்கு தெரியாம அவர் குடிக்கிற டீ, காஃபி, சாப்பாடு இந்த மாதிரி இல்லை எல்லாத்துலேயும் கலந்து கலந்து கொடுத்தா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தன்னோட குடிப்பழக்கத்தை நிறுத்திட்டு ரொம்ப சந்தோஷமானாங்க. இப்போ நிம்மதியாக இருக்கான். Thanks to addictionkiller.
இந்த குடிப்பழத்துக்கு மதுப்பழத்துக்கு அடிமையானவைய ஏன் குடிக்கிறாங்க, எது குடிக்கிறாங்கன்னு தெரியறது இல்லை. முதல்ல பார்த்தா ஆரம்ப காலத்தில் நண்பர்களோடு சேர்ந்து சின்ன விசேஷன்னு வாங்கி அடிக்கிறாங்க. அப்புறம் கல்யாணம், காட்சி, சீரு, நல்லது கெட்டது, இறப்பு எல்லாத்துக்கும் அடிக்கிறாங்க. எதுக்காக அடிக்கிறாங்க அவனுக்கே தெரியறது இல்லை. டெய்லி தூங்கிச்சா வேலை செய்யறானா இல்லையா, சாயங்காலமானா இவனை கூப்பிட அவனை கூப்பிட அடிக்க போயிடுறா. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பமும் சீரழியுது. இதனால உங்கள் உடலும் பாதிக்கப்படுது. பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டு போச்சுங்கிற, காது வலிங்கிற, பார்த்தா நெஞ்சு வலிங்கிற, இதனால அட்டாக் வந்துட்டு போயிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் சிறந்த தீர்வு தான் இந்த addictionkiller. இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு காலம் போக போக அந்த ஞாபகமே உங்களுக்கு வராது. வாழ்க்கையில் ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். இதனால உங்கள் குடும்பமுமே நிம்மதியாக இருக்குது. இந்த addictionkiller வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பவுடராக இருக்குது, இன்னும் லிக்விடாக இருக்குது. பவுடராக இருக்கிறத வந்து அவங்க சாப்பிட்ற உணவகத்தில் அவங்களுக்கு தெரியாமையே நீங்கள் கொடுக்கலாம். அந்த லிக்விடாக இருக்கிறத அதே மாதிரி டீ, காப்பி, பால், இதர ஜூஸ் வகையில் கலந்து கொடுக்கலாம். இதை நீங்கள் நாளடைவில் கொடுத்துட்டு வரப்போது அவங்களுக்கு சில நாட்கள்லேயே மாற்றம் ஏற்பட்டு நல்ல தீர்வு காணலாம். கொஞ்ச நாள்ல அவங்க சுத்தமாக மது பழக்கத்திலேருந்து ஒரு சில மாதங்கள்லேயே அவங்க சுத்தமாக மாறிடுவாங்க. இந்த addictionkiller வாங்கி நீ யூஸ் பண்ணுறதுனால உடம்புல உள்ள நச்சுத்தன்மை சுத்தமாக வெளியேற்றப்படுது. உங்கள் ரத்தம் சுத்தரிக்கப்படுது. நீங்கள் குடும்பத்தோட ரொம்ப நாள் சந்தோஷம் வாழலாம். ஒரு தடவை வாங்கி பயன் பெறுங்க. உடனே ஆர்டர் பண்ணுங்க. தன்னையும் மறந்து உலகத்தையும் மறந்து வாழ்க்கையும் மறந்து இருக்கிறதுக்கு இந்த அடிஷன் கில்லரால் கண்டிப்பாக குணப்படுத்த முடியும்.